ஒரே வாயில மொத்த மனுஷ கறியையும் சாப்பிடக்கூடிய நாய், பத்து வருஷம் கழிச்சு வந்தாலும் அதே வெஞ்சன்ஸோட நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நாயின்னு இன்னைக்கு நம்ம இந்த உலகத்துல தடை செய்யப்பட்ட நாய் இனங்களை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். dogo argentino ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல அர்ஜென்டினாவை சேர்ந்த ஆண்டனியோ நோர்ஸ் அப்படின்றவரு ரெண்டு ஆக்ரோஷமான வேற வேற பிரீட்ஸை ஒன்னு சேர்த்து வச்சு உருவாக்குன ஒரு பயங்கரமான பிரீட் தான் இந்த dogo argentino. இந்த இனத்தை சேர்ந்த நாய்கள் ரொம்ப வேகமா அதே நேரத்துல ஓனர் சொல்லக்கூடிய விஷயங்களை ரொம்பவே ஃபாஸ்டா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கும். இதோட பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? இதால வெறும் முப்பது செகண்ட்ல இருந்து ஒரு நிமிஷத்துக்குள்ள ஒருத்தரை கடிச்சே சாகடிக்க முடியும். ஸோ ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தா முடியும். ஓனரே நினைச்சாலும் இதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. இதோட வேகத்துக்கு நம்மளால ஈடு கொடுக்கவே முடியாது. Denmark, Fiji, Iceland, Australia, New Zealand, சிங்கப்பூர்னு நிறைய நாடுகள்ல இந்த வகை நாய்களை தடை பண்ணியிருக்காங்க. american pitbull terrier ஒரே சமயத்துல ஆக்ரோஷமும் புத்திசாலித்தனமும் சேர்ந்த ஒரு வகை நாய் இனம் தான் இது. அமெரிக்கன் pitbull டெரியரை பொறுத்த வரைக்கும் பார்க்கறதுக்கு சின்ன சைஸ்ல டெய்லியும் ரெண்டு மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ற மாதிரி ஜிம் பாடியா இருக்கும். இது அதோட வேட்டையை ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னா அவங்க ஓனரே நினைச்சாலும் கண்ட்ரோல் பண்ணி உட்கார வைக்க முடியாது. pitbull ஐ பொறுத்த வரைக்கும் சின்ன வயசுலயே சுலபமா எல்லார்கிட்டையும் பழக நம்ம ட்ரெயின் பண்ணி விட்டுறணும். இல்ல அப்படின்னா ஃபியூச்சர்ல பெரிய ப்ராப்ளம் ஆயிடும். அது நமக்கு தெரிஞ்சவன் பக்கத்து வீட்டுக்காரன்லாம் பார்க்காது, கடிச்சு கொதறிடும். Australia, Canada, Malaysia, New Zealand, Singapore இதை தாண்டி யூரோப்ல இருக்கக்கூடிய பன்னெண்டு நாடுகள்ல இந்த நாயை பேன் பண்ணி வச்சிருக்காங்க. ஃபிலா பிரேசிலீரியோ இதோட அப்பியரன்ஸ் பார்க்கும்போதே இதை எப்படா வீட்டில் தைரியமா வளர்க்குறதுன்னு நமக்கே ஒரு பயம் வரும். இந்த இனத்தை சேர்ந்த நாய்களுக்கு பயம் அப்படின்னா என்னன்னே தெரியாது. இந்த நாய்களுக்கு மோப்ப சக்தி வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். இந்த நாய் ஒருத்தங்க மேல பாசம் வச்சிடுச்சு அப்படின்னா அவங்களுக்காக உயிரை கொடுக்கவும் தயாரா இருக்கும், அவங்களுக்காக மத்தவங்க உயிரை எடுக்கிறதுக்கும் தயாரா இருக்கும். ஆக்சுவலா இந்த நாய்க்கு ஞாபக சக்தி அதிகம் நான் சொன்னேன்ல, ஒன்ஸ் இந்த நாய்க்கிட்ட நம்ம வம்பு பண்ணிட்டோம் அப்படின்னா எத்தனை வருஷம் கழிச்சு வந்தாலும் இது நம்மளை ஞாபகம் வச்சு கடிக்கும். ஃபிஜி, நார்வே, மால்டா, பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகள்ல இந்த நாயை தடை பண்ணியிருக்காங்க. tosa inu ஜப்பானை சேர்ந்த ஒரு ரேர் டாக் பிரீட் தான் இது. இது உருவாக்கப்பட்ட காரணமே ஃபைட்டிங்காக யூஸ் பண்றதுக்கு தான். உலகளவுல நிறைய இடங்கள்ல டாக் ஃபைட்டிங்ஸை பேன் பண்ணியிருந்தாலும் இல்லீகலா ஃபைட்டிங்ஸ் இன்னைக்கு வர நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஸோ இதுக்காகவே இந்த டாகை இல்லீகலா அதிக அளவுல இனப்பெருக்கம் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட பைட்டிங் ஃபோர்ஸ் மட்டுமே ஐநூத்தி ஐம்பத்தாறு பிஎஸ்ஐ வரைக்கும் இருக்கு. ஸோ இது கடிச்சிருச்சு அப்படின்னா நம்ம எலும்புகள் வரைக்கும் இதோட பல்லு போகும். இந்த டாக் மட்டும் கூட இருந்துச்சு அப்படின்னா எவ்வளோ பெரிய ஆபத்தான இடத்துக்கும் நம்ம தைரியமா போகலான்னு இந்த டாகோட ஓனர்ஸ்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. Australia, Denmark, Fiji, Iceland, Ireland, Malaysia, New Zealand, U A E, U K, Singapore, இஸ்ரேல்னு எக்கச்சக்கமான நாடுகள்ல இந்த வகை நாய்களை பேன் பண்ணியிருக்காங்க. boerboel இது ஒரு சவுத் ஆப்பிரிக்கன் பிரீட். இந்த வகை நாய்களை குட்டி ஹல்க் அப்படின்னு சொல்லுவாங்க. வேட்டைக்கு போறதுக்காகவும் வீட்டு விலங்குகளை பாதுகாக்கிறதுக்காகவும் இந்த வகை நாய்களை வளர்த்திருக்காங்க.
ஆரம்பத்துல வைர சுரங்கங்களை எதிரிகள் கிட்ட இருந்து பாதுகாப்பா வச்சிருக்கிறதுக்காக தான் இந்த வகை நாய்களை உருவாக்கவே செஞ்சிருக்காங்க. இது ஒரு கிராஸ் பிரீட் தான். இது உருவாக்க காரணமே காட்டு விலங்குகள் கிட்ட இருந்து மலையோரத்துல இருக்கக்கூடிய உயிர்களை காப்பாத்துறதுக்கு. சிங்கமே வந்து நின்னாலும் இந்த வகை நாய்கள் தைரியமா எதிர்த்து நிற்கும். இதோட பைட்டிங் ஃபோர்ஸ் மட்டுமே அறுநூறு பிஎஸ்ஐ வரைக்கும் இருக்கு. France, Qatar, Malaysia, Switzerland, Mauritius, Bermuda மாதிரியான எக்கச்சக்கமான நாடுகளை இந்த வகை நாய்களை பேன் பண்ணியிருக்காங்க. presa canario இது ஒரு ஸ்பானிஷ் பிரீட். இதை large dog, canario mastiff, catch டாக்னு நிறைய பேர் வச்சு கூப்பிட்றாங்க. இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான டாக். சின்ன வயசுல இருந்தே கேர் எடுத்து கரெக்டாக ட்ரைனிங் கொடுத்து வளர்க்கல அப்படின்னா சொந்த ஓனருக்கே இந்த டாக் மிகப்பெரிய ஆபத்தா வந்து முடியும். நம்ம சுத்தி இருக்கக்கூடிய இடங்களுக்கோ நம்ம சுத்தி உள்ளவங்கக்கிட்டயோ இதை சோசியலைஸ் பண்ற மாதிரி சின்ன வயசுல இருந்தே ட்ரெயின் பண்ணி வளர்க்கணும். இல்லை அப்படின்னா கட்டுக்கடங்காத காளையா இது மாறிடும். இது வரைக்கும் presa canario கடிச்சு நூத்துக்கணக்கான மக்கள் இறந்து போயிருக்காங்க. இவ்வளோ ஆபத்தான இந்த நாயை ஆஸ்திரேலியா அண்ட் நியூசிலாந்துல பேன் பண்ணியிருக்காங்க. Rhodesian Ridgeback South African breed தான் இது. பார்க்கறதுக்கே ரொம்ப கம்பீரமா, பவர்ஃபுல்லா, பயங்கரமா தெரியும். ஷார்க் முதுகுல எப்படி ஒரு ஃபின் இருக்குமோ அதே மாதிரி இந்த வகை நாய்களோட முதுகுல ரிட்ஜ் இருக்கும். அதனால தான் இதுக்கு ரிட்ஜ் பேக்னு ஒரு பெயரும் வந்திருக்கு. ஆப்பிரிக்கன் காடுகளுக்கு கூட இந்த வகை நாய்களை கூட்டிட்டு தைரியமா போகலாம். சிங்கமோ புலியோ வந்துச்சு அப்படின்னா இதோட உயிரை கொடுத்தாது அதோட ஓனரை காப்பாத்தும்னு சொல்றாங்க. இது பறவைகளை கூட பதுங்கி இருந்து பயங்கரமா வேட்டையாடுமா. எதுக்குமே பயப்படாத ஒரு நாய் இது. இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.